எனதருமை maars media நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சாதாரணமாக சூரிய பகவான் பெயர்ச்சின்னு சொல்கிறோமே தவிர இது ஜோதிட ரீதியாக, மற்றபடி விஞ்ஞான ரீதியாக பார்த்தீங்கன்னாக்க சூரிய பகவான் எங்கே பெயர்ச்சி அடைகிறார்? அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழல்றதுனால தான் இந்த பெயர்ச்சியெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்ம பூமியில் இருக்கிறதுனால. அதனால் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில் இருக்கார். இருந்து ஓரளவுக்கு நமக்கு அனுகூலமான பலன்களை சில ராசிகளுக்கு கொடுத்தார், சில ராசிகளுக்கு சில எச்சரிக்கைகள்லாம் கொடுத்தார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்பது நாட்கள், அதாவது பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மகர ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம். உத்தராயணம் அப்படின்னாலே ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் இது வந்து பகல் பொழுது, தட்சிணாயனம் இரவு பொழுது. மாலையிலேருந்து ஆரம்பித்து அப்படியே இந்த காலையில் அதிகாலை வரைக்கும் தட்சிணாயனம், அதிகாலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உத்தராயணம். இந்த உத்தராயணம் அப்படிங்கும்போதே தை மாதம் ஆரம்பிச்சிடுறது. தமிழில் தை, மகரம். அதே சமயம் இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதி ஆரம்பிக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதனால தான் இந்த சூரிய பகவானை வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொங்கல் விழா கொண்டாடுறோம். பதினைந்தாம் தேதி பொங்கல் விழா, தைப்பொங்கல். ஏன்னா உத்தராயணம் ஆரம்பிக்கும் போதே நம்ம சந்தோஷமாக ஆரம்பிக்கிறோம். அந்த சந்தோஷமான ஆரம்பம்தான் இந்த மகர சங்கராந்தி. இந்த மகரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுறது. இந்த நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் சொன்னால் ரொம்ப சௌரியமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு நாங்கள் போடுறோம். பொங்கல் வைக்கிறதுக்கு உகந்த நேரம் இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வகையில் இந்த மகரத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் இருபத்தி ஒன்பது நாட்கள் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நீங்கள் இந்த பதிவெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அது எங்களுக்கு இன்னும் பெரிய விஷயங்களை உங்களுக்கு நிறைய சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய பதிவுகளை நாங்கள் அப்பப்போ உங்களுக்கு போடுவோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை கும்பராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் யாருன்னா உங்களோட களத்திராதிபதி, உங்களோட ராசிநாதன் சனீஸ்வர பகவான், உங்களோட களத்திராதிபதி சூரிய பகவான். ரெண்டு பேரும் டிஷ்ஷும் டிஷ்ஷும் பகை, கரெக்டாக? ஆனாலும் சில நேரங்களில் அனுசரித்து தான் போவார்கள். தந்தை மகன் அப்படின்னாலும் உறவு இருக்குல்ல, பகை அப்படின்னு கிடையாது, உறவு இருக்குல்ல, அந்த உறவு உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்காக கும்பராசியை சேர்ந்த எல்லாருக்குமே வந்து களத்திரம் வீக்கு, வாழ்க்கை துணை நல்லாவே இருக்காது, வாழ்க்கை துணையை வச்சு தான் வாழ்க்கையே, கரெக்டாக? அப்போ வாழ்க்கை துணையே சரியில்லைன்னா அப்போ வாழ்க்கையே இல்லையா? கும்பராசிக்காரர்கள் தான் உயர்ந்து நிற்கிறீங்க. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இப்போ கோபுரத்தில் எவ்வளவோ குப்பைகள் பறக்கும், கீழே இருக்கிற குப்பை, குப்பை தொட்டியில் இருக்கிற குப்பை நேர கோபுரத்துக்கு உச்சிக்கு கூட போகும் காத்தடிச்சு. ஆனால் அங்கேயேவா இருக்கும், அடுத்த காற்றுல அது கீழே வந்து நிற்கும். ஆனால் கோபுரம் அங்கேயே நிற்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு இருக்குது. அந்த வகையில் என்னதான் களத்திராதிபதி அப்படின்னாலும் சூரிய பகவான் சில இடங்கள்ல இருந்தால் கண்டிப்பாக நல்லது தான் பண்ணி ஆகணும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு நல்ல உயர்வுகளை கொடுத்தார். ஒரு உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி, நிறைய பேருக்கு இந்த புனித தலையாத்திரை இதெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க, புனித பயணம் அதெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. என்ன சில பேர் பார்த்திங்கன்னா பழனி, திருப்பதி, சபரிமலை இதெல்லாம் போயிட்டு இருக்கீங்க நிறையா. என்ன அந்த வகையில் உங்களுக்கு நிறைய நன்மைகளை உங்களுக்கு இந்த சூரிய பகவான் கொடுத்தார். உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, ஓரளவுக்கு பரவாயில்ல, நிறைய சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனாலேயே ஒரு அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிருக்கு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்துலேருந்து நல்லது பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ விரயஸ்தானத்துக்கு வர போகிறார். சரி, விரயஸ்தானத்துக்கு வந்து என்ன பண்ண போகிறார்? விரயம், அயனசயன போகஸ்தானம் அப்படின்னாலே என்ன? இடமாற்றம் இனிமையாகும். இப்போ உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக அந்த உயர்வு கிடைக்காம நீங்கள் ஒரு ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க. அங்கீகாரம், பதவி இருக்குது, பதவிக்கு ஒரு உயர்வு வேணும்ல. எவ்வளோ காலம்தான் நீங்கள் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டண்ட்டாகவே இருப்பீங்க. ஒரு அக்கௌண்டன்ட் ஆக வேண்டாம், அக்கௌண்டன்ட் சீஃப் அக்கௌண்டன்ட் ஆகணும், அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் இப்படி போகணும்ல. அதேமாதிரி இப்போ ஐடி துறையில் இருக்கிறவாலும் சரி, ஐடியில் இந்த மாதிரி ஒரு இருக்கணும், அடுத்து டீம் லீடர், அதுக்கப்புறம் அப்படியே போகணும் போகணும்னு மு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க. நிறைய அந்த கணினி துறையில் இருக்கிறவாள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இந்த இதில் பண்ணினா நல்லா இருக்குமா, இந்த அட்வான்ஸ்டாக இந்த எடிட்டிங் பண்ணினா நல்லா இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும், இடமாற்றம் எளிமையாக கிடைக்கும். ரொம்ப நாளாக வீடு மாற்றணும், வீடே கிடைக்கல.
எல்லாம் சரி, லீஸுக்கு போகணும்னு பார்க்குறீங்க, இல்லை பெரிய நல்ல ஒரு வீடு கிடைக்கணும்னு பார்க்குறீங்க, முடியல. ஏதோ உங்களுக்கு இப்படி இருந்தால் அப்படி இல்லை, அப்படி இருந்தால் இப்படி இல்லைங்கிற மாதிரியே இருந்திருக்கு. அது இப்போ மாறும். நல்ல ஒரு வீடு அமையும். தை பிறந்தால் வழி பிறக்கும். பால் காய்ச்சிடுவீங்க. லீஸுக்கு போனாலும் சரி, வாடகைக்கு போனாலும் சரி. சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதிய வீடு கூட வாங்கியிருப்பீங்க. அதுக்கு பால் காய்ச்சறதுக்கு நல்ல நேரம் உங்களுக்கு இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தை பிறந்த உடனே சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக திருமணமாகாத குழந்தைகள் நிறையா பேர் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல ஒரு திருமண வரன்கள் கை கொடுங்க. கவலைப்பட நல்ல வரன்கள்லாம் வந்து உங்களை தேடி வரும். அதேமாரி கணவன் மனைவி அப்படிங்கும்போது ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருந்தால் தான் செலவே வரும். ஏன்னா சந்தோஷத்துக்கு நம்ம வெளியிலெல்லாம் போயிட்டு வரணும், விருந்து கேளிக்கைகள் அதெல்லாம் இப்போ ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சூரிய பகவான். என்ன களத்திராதிபதி விரயஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு வாழ்க்கை துணை மூலமாக செலவு வைப்பார். ஜாலியாக செலவு பண்ணிட்டு போங்க, சரியா? அடுத்தபடியாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த எதிர்பார்த்த அந்த பணியிட மாறுதல் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் சின்ன இடத்துல பண்ணிகிட்ருக்கீங்க, அதெல்லாம் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொஞ்சம் பெருசு பண்ணி ஒரு பெரிய இடமா பண்ணலாம் அப்படின்னு. சில பேர் பார்த்திங்கன்னா சின்ன கடை வச்சுருப்பீங்க, அதை ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக மாற்றலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அது ரொம்ப நாளாக த தள்ளிட்டு போயிட்டே இருந்திருக்கு. அதெல்லாம் இப்போ நிறைவேறும். தாராளமாக இந்த நேரத்தை நீங்கள் உபயோகமாக வச்சுக்கணும். என்னென்னா இந்த விரயத்தை வந்து சுப விரயமாக மாற்றிக்கங்க. அதுக்கு என்ன பண்ணணும், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா தை பிறந்தால் நிறைய உடனே இது வரும், முகூர்த்தம். அவங்கவுங்க கல்யாண பத்திரிக்கை கொண்டு கொடுப்பாங்க, இல்லைன்னா சுப நிகழ்ச்சிகளுக்கு உண்டான பத்திரிக்கை கொடுப்பாங்க. நீங்கள் போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கிட்டிங்கனாலே சந்தோஷம் கண்டிப்பாக வரும். சில நேரங்களில் வந்து தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். என்னென்னா உத்தியோகம். உத்தியோ உத்தியோகம் அப்படிங்கும்போது இந்த இரவு நேர பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை பளு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அழகாக பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேறு இடத்துக்கு மாற்றி பெருசாக பண்ணலாங்கிற நேரங்கள்லாம் இப்போ இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். வீடு மாற்றம், நாடு மாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். அந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த நம்ம நாட்டுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து நம்ம புராதன இடமெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ அந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். அவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுனாலே அந்த சந்தோஷம் உங்களுக்கு அருமையாக இருக்கும். மனசுலேயும் ஒரு நிம்மதி கிடைக்கும். எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ சாதகமாக இருக்கும். இந்த களத்திராதிபதி ஏழாம் பார்வையாக உங்களோட எங்கே பார்க்குறாருன்னா பகை ருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்தை பார்க்குறார். பகை ருண ரோகஸ்தானத்தில் பார்வை இருந்தாலே போதும், அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அதேமாரி கடன்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதுக்காக நான் சொன்னேங்கிறதுக்காக கண்டதை சாப்பிட்றக்கூடாது, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அடுத்தபடியாக இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார், உங்களோட முயற்சிகளை தூண்டி விட்டுன்னு இருக்கார். இந்த ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு கொஞ்சம் அப்படி பணத்தை அப்படி காமிச்சு பிடிச்சி இழுக்கிறார். இந்த கேது பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்துட்டு இருக்கார். அதனாலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் பாருங்கள், அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த விஷயத்தில் இருக்கிறவாள்லாம், இந்த கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்து கரெக்டாக வசூல் பண்ணுறதை பார்க்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த சூரிய பகவான் உங்களோட விரயஸ்தானத்துக்கு வந்து ஒரு சுப செலவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.